என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய தேவன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர். உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ ஜெபங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார், அப்படித்தானே? நீங்கள் பெற்ற நன்மைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த டுடேஸ் விக்டரியின் மூலமாய் கூட எவ்வளவோ நன்மைகளை பெற்றிருக்கிறீர்கள், எவ்வளவோ ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். அவைகளை நீங்கள் எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டால் எங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும், தேவ நாமமும் மகிமைப்படும். உங்கள் ஜெபங்களுக்கு ஆண்டவர் எப்படி பதில் தருகிறார் என்பதை அற்புதமான ஒரு வேத வசனம் எழுதி வைத்திருக்கிறது. இன்றைய தியானத்திற்காக அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது. என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது. விண்ணப்பத்தை எங்கிருந்து பண்ணுகிறார்கள்? பூமியிலிருந்து பண்ணுகிறார்கள். விண்ணப்பம் எங்கே போய் சேருகிறது? பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகம் போய் சேருகிறது. அந்த பரலோகம் எங்கே இருக்கிறது? கோடான கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? ஒரு மொபைல் போனிலே ஒரு நெட்வொர்க் ப்ராப்ளம் என்றால் நீங்கள் தூர தேசத்தில் இருக்கிற உங்களுக்கு அருமையானவர்களோடு கூட பேச முடியாது. ஏனெனில் அது நெட்வொர்க் ப்ராப்ளம். ஆனால் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது நெட்வொர்க் ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் சரியா இருந்தால், உங்கள் ஜெபம் சரியான நோக்கத்தோடு ஏறெடுக்கப்பட்டால், அன்றைக்கு அவர்கள் விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது என்று சொன்னது போல உங்கள் விண்ணப்பமும் ஆண்டவருடைய பரிசுத்த வாசஸ்தலத்தை வந்து எட்டும். இடையிலே எந்த அந்தகார கிரியைகளும் தடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? நீங்கள் இயேசு என்னும் நாமத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுகிறீர்கள். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் ஏறெடுக்கப்படும் பொழுது உங்கள் ஜெபத்தோடு கூட இயேசுவின் நாமமும் கடந்து செல்கிறது. அந்த நாமத்தை எதிர்க்க தடுக்க எந்த சத்துருக்கும் வல்லமை கிடையாது. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நான் இன்றைக்கு ஜெபிக்கிறேன், ஆண்டவர் நிச்சயம் எனக்கு பதில் தருவார். இப்படி ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபித்தால் காரியங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபத்திற்கு பல வேளைகளில் பதில் வராததன் காரணம் இந்த விசுவாசம் இல்லாததினால் தான். இன்றைக்கு மூன்று காரியங்களுக்காக உங்களோடு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்கள் மனதில் அந்த காரியங்களை இன்றைக்கு நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். நான் உங்களோடு ஜெபிக்க போகிறேன், உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். மூன்று காரியங்கள். அந்த மூன்று காரியங்களை நாங்கள் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க போகிறோம். அது தேவ சித்தமான காரியமா இருக்க வேண்டும். ஆண்டவர் நாம மகிமைக்காக ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்பார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த விண்ணப்பம் பரலோகத்தில் தேவன் வாசமாயிருக்கிற பரிசுத்த ஸ்தானத்தில் வந்து எட்டப்போகிறது, பதில் வரப்போகிறது. ஜெபிக்கலாமா? உன்னதமான தேவனே, பரலோகத்தின் ராஜாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி ஏறெடுக்கிற ஜெபங்கள் உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தை வந்து எட்டினது என்று நாங்கள் வாசித்தோமே. இன்றைக்கும் ஆண்டவரே, உம்முடைய அடியாள் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, மூன்று காரியங்களை விசேஷமாய் நாங்கள் உம்மிடத்துல சொல்லி ஜெபிக்கிறையா. உங்க பிள்ளைகளுடைய தனிப்பட்ட தேவைகள் எதுவாய் இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு அந்த ஜெபம் பரலோக வாசஸ்தலத்தை வந்து எட்டட்டும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு அடுத்த காரியங்கள் எதுவா இருந்தாலும் இன்றைக்கு அந்த ஜெபம் பரலோகத்தின் வாசஸ்தலத்தை எட்டட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்த காரியத்திற்காய் ஏதாயிலும் ஜெபிப்பார்கள் என்றால், மூன்றாவதாக அந்த எதிர்காலத்திற்கான காரியத்தை உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யுங்கப்பா. ஆவிக்குரிய, பூமிக்குரிய, சரீரத்திற்குரிய, குடும்பத்துக்குரிய எந்த காரியத்திற்கும் உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ இந்த விண்ணப்பம் பரலோகத்தில் உள்ள உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தை இன்று எட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம்பா. பதில் வரப்போகிறதற்காய் நன்றி. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். பதில் தந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்பா. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஏறெடுத்த இந்த மூன்று ஜெபங்களையும் தேவன் கேட்டிருக்கிறார். பரலோகத்தை எட்டி இருக்கிறது. நிச்சயமாகவே பதில் வரும். மகிழ்ச்சியோடு இந்த நாளை துவங்குங்கள். தேவன் தர இருக்கிற பதில் உங்கள் வாசற்கதவை தட்டும். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.